ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, our favourite heroine actress Nalkar Priyanka once again back to screen வர போகிறாங்க. ஸோ ரோஜா மூலயமா ரொம்பவே பாப்புலர் ஆனாங்க. இப்போ வரைக்கும் அந்த ரோஜா கேரக்டர் தான் நம்ம மனசில் ஸ்ட்ராங்காக இடம் பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா அவங்க வந்துட்டு நள தமயந்தி, என் சீதாராமன் போன்ற சீரியல்ஸ்லாம் ஜீல பண்ணாங்க. அண்ட் ரீசெண்டாக வந்து ரோஜா சீசன் 2 வந்துட்டு அந்த ஒன்லி இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் சரிகமா யூடியூப் சேனலில் மட்டும் ரிலீஸ் பண்ணாங்க. அதுவுமே ஒரு 40 எபிசோட்குள்ளேயே வந்து என் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சில அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. பேக் டு பேக் ஒரு போலீஸ் கெட்டப்லையும் அப்புறம் வந்து கல்யாண பொண்ணு கெட்டப்லையுமே இருந்தாங்க. பட் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த லுக்லாம் வந்து தமிழ் கிடையாது அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஸோ தெலுங்குல ஏதோ ஒரு நியூ ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க போல. ரீசெண்ட் டைம்ஸாக ஜி தெலுங்குல வந்து அவார்ட் செரிமனிலையுமே உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜி வந்து அந்த மாண்டேஜ்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய லோகோஸ்லாம். அதுலேயுமே வந்து இவங்க ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் ஜி தெலுங்குவோடைய நியூ சீரியலில் இவங்க ஹீரோயினாக பண்ணுறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஸோ இவங்க ஃபேன்ஸ் எல்லாரும் எப்போ தமிழில் கம்பேக் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து தெலுங்குல இவங்களுடைய நியூ ப்ராஜெக்ட் வர இருக்கு போல. எனிவேஸ், அவங்களுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்கள். சூன் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எதிர்பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.